சிவாய நம என்ற ஐந்தெழுத்து மந்திரத்தின் பொருள் அதனுடைய அர்த்தம் அதனுடைய தத்துவம் என்ன என்பதை இந்த பதிவில் காணலாம் சிவாய நம என்ற ஈசனின் ஐந்தெழுத்து மந்திரத்தை உள்ளம் முருக கூறினால் இந்த பிறவியில் இருந்து விடுபடலாம் ஈரேழு உலகங்களுக்கும் சென்று வரும் பாகியத்தை பெற்றவர் நாரத முனிவர் ஒவ்வொரு நொடியும் நாராயணரின் நாமத்தை உச்சரித்தபடியே இருக்கும் வரத்தை பெற்றவர் நாரதர் அவர் ஒரு நாள் பிரம்ம தேவரிடம் சென்று தந்தையே சிவன் நாமங்களில் உயர்ந்தது சிவாய நம என்று கூறுகிறார்களே இதன் பொருள் என்ன என்று கேட்டார் நாரதா அதோ அங்கே வண்டு ஒன்று அமர்ந்துள்ளது அதனிடம் போய் உன் சந்தேகத்தை கேள் என்றார் பிரம்மதேவர் நாரதரும் வண்டு அருகில் சென்று தனது சந்தேகத்தை கேட்ட மறுநொடியே சுருண்டு விழுந்து இறந்தது இதை பார்த்த நாரதருக்கு அதிர்ச்சியாகி பிரம்மனிடம் ஓடி சென்று தந்தையே சிவாய நம என்பதின் பொருளை தெரிந்து கொண்டேன் இந்த நாமத்தை யார் கேட்கிறார்களோ அவர்கள் இறந்து போவார்கள் என்றார் நாரதா நீ தவறாக புரிந்து கொண்டாய் அதோ அந்த மரத்தில் அமர்ந்திருக்கும் ஆந்தையிடம் போய்கேள் அது பதிலளிக்கும் என்று சிரித்தபடியே கூறினார் பிரம்மா நாரதரும் ஆந்தையிடம் சென்று கேட்க அதுவும் வண்டை போலவே கீழே விழுந்து உயிர் விட்டது நாரதர் பதறிவிட்டார் மீண்டும் பிரம்மாவிடம் சென்று என்ன இது சோதனை என்று கேட்டார் பிரம்மனோ நாரதா உனக்கு இன்னும் விளங்க வேண்டும் என்றால் அதோ அங்கிருக்கும் வீட்டில் இப்போதுதான் ஒரு கன்று பிறந்துள்ளது அதனிடம் சென்று கேள் பதில் கிடைக்கும் என்றார் நாரதரும் கன்றிடம் சென்று அதே கேள்வியை கேட்க கன்றும் உடனே தனது உயிரை விட்டது நாரதற்கு மிகவும் சங்கடமாக போய்விட்டது அதனால் அதிர்ச்சியில் உறைந்து போனார் இவ்வளவு சக்தி வாய்ந்த மந்திரமா இது பூச்சிகள் பறவைகள் விலங்குகளின் கதியே இப்படி என்றால் இதை கேட்கும் மனிதனின் கதி என்னாகும் என நினைத்தார் நாரதர் அப்பொழுது அங்கு வந்த பிரம்மா நாரதரிடம் கஞ்சம் இறந்து விட்டதா சரி பரவாயில்லை இந்நாட்டு மன்னனுக்கு இப்பொழுது ஒரு குழந்தை பிறந்துள்ளது அந்த குழந்தையிடம் போய் இதற்கு விளக்கம் கேள் என்றார் இதை கேட்ட நாரதர் அலறிவிட்டார் பிரம்மதேவா என்ன இது சோதனை அந்த குழந்தைக்கு ஏதோ ஆபத்து வந்தால் குழந்தையின் இறப்புக்கு காரணமானவனாக நான் என்றார் உடனே இதுவரை எழுதப்பட்ட விதி முடிந்து விட்டது அவ்வளவுதான் அதனால் குழந்தையிடம் சென்று கேள் பொருள் நிச்சயம் தெரியும் என்றார் நாரதர் கை கால் நடுங்க குழந்தையிடம் சென்று கேட்க அந்த குழந்தை பேசியது நாரதரே இந்த மந்திரத்தை கேட்டதால் வண்டாக இருந்த நான் ஆந்தையானேன் அதன் பின் கன்றாக பிறந்தேன் இப்பொழுது மனிதனானேன் பிறவியில் உயர்ந்த மானிட பிறப்பை இந்த மந்திரம் எனக்கு தந்தது இதுவே என்னை இறைவனிடம் சேர்க்கும் ஒப்பற்ற பிறவியாகும் என்று குழந்தை கூறியது நாரதர் இப்பொழுது பிரம்மனிடம் சி என்றால் சிவம் வா என்றால் திருவருள் யா என்றால் ஆன்மா நா என்றால் திரோதமலம் மா என்றால் ஆணவமலம் திரோத பலம் என்பது அழுக்கை நீக்கும் பொருள் நான் என்ற ஆணுவ அழுக்கை பூசியிருக்கும் ஆன்மா திரோத பலம் கொண்டு அதை சுத்தம் செய்து சிவத்தை அடைந்து பிறவி பிணையில் இருந்து விடுபடும் என்பது இதன் பொருள் என்று விளக்கினார் நாமும் சிவாய நம என்ற மந்திரத்தை அனுதினமும் உச்சரித்து பிறவி பலனை பெறுவோம்